நம்ம ட்ரெய்லரை பார்த்தோம், பாடலை பார்த்தோம், ரொம்ப அற்புதமாக இருந்தது. இன்றைய கதாநாயகன் மியூசிக் டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். வெள்ளை குதிரையை தாண்டி இந்த படத்துடைய கதாநாயகனும் தயாரிப்பாளருமான ஓரிக்கும் எனக்குமான பழக்கத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் பார்ப்பதை விட இந்த படம் எடுத்த விதத்தை பற்றி பேசுவதே ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா நான் வந்து சரண் வந்து இயக்குனர் சரண் என்கிட்ட வந்து சொல்லும்போது எனக்கு மைனா ஞாபகம் வந்தது. மைனா படத்தில் எவ்வளவு அனுபவம் கிடச்சிது, அந்த ஷூட்டிங் எடுக்கும்போது கிடைத்த அனுபவங்கள் வந்து ரொம்ப ஆழப்பெரியது. நான் இன்றைக்கி எவ்வளவோ படங்கள் பண்ணாலும் எனக்கு அந்த படத்துடைய அனுபவம் வந்து ரொம்ப அது மனசுக்குள்ளேயே நிற்கிற ஒரு விஷயம். அது மாதிரி இந்த படத்திற்கு எடுக்கப்பட்ட விதங்கள், இவங்க பட்ட சிரமங்கள் கேட்க கேட்க ரொம்ப அதையும் தாண்டி எனக்கு பெருசாக இருந்தது, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தனுஷ் சார் படத்தில் நான் நடிச்சிருந்தேன், அதில் அவனும் என் கூட நடித்தான். அப்போ தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பழக்கம் ஏற்பட்டது. எனக்கு வந்து கூத்துப்பட்டறை நடிகர்களை தாண்டி வெளிப்பழக்கங்கள் எதுவுமே கிடையாது, வெளியில் நண்பர்களே கிடையாது. எனக்கு வெளியில் இருக்க ஒரே நண்பர் வந்து ஓரி தான். அப்போ ஓரி நம்ம என்னை கூத்துப்பட்டறையிலே காலையிலேருந்து இரவு முழுக்க அங்கேயே இருக்கும்போது வெளியில் போகிற தொடர்புங்கிறது ஓரி தான். ஓரி வீட்டுக்கு போவேன். அப்போ அவன் பேச்சுலர். ஆனால் அவன் வந்து அவன் ஒரு நண்பன் தாண்டி அவன் ஒரு வாத்தியார். அவன் வீட்டுக்கு ஒரு முதல்ல ஃபஸ்ட்டு போகும்போது தெரிஞ்சது வீடு வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு மாலில் போய் பெட்ரூம்க்கு நம்ம வந்து பெட்ஷீட்டு தலானிலாம் வாங்கினோம்னா அது ஒரு க்ளீனாக ஒரு பெட்டில் வந்து ரொம்ப க்ளீனாக டவலுகள்லாம் வச்சுருப்போம், அயன் பண்ணி நீட்டாக வச்சுருப்பாங்க. அது மாதிரி தான் அவன் வீட்டில் அவன் பெட்ரூமே வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும். ஏதாவது கசங்கிட்டா உடனே எந்திரிச்சு அதை மறுபடியும் நீட் பண்ணும். ஃப்ரூட்ஸ் வந்து இப்போ தர்பூசணி கட் பண்ணி கொடுப்பான். வந்தோடனே மாமா சாப்பிட்றா அப்படின்னு கட் பண்ணி கொடுப்பான். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த விதையை எடுத்து வச்சுட்டு அந்த தர்பூசணி பழத்தை சாப்பிடுவோம். அவன் உடனே கிளாஸ் எடுப்பான், இந்த விதையில் எவ்வளோ இது இருக்குது தெரியுமா, நீ விதையை சாப்பிடணும், இதை தொடங்கக்கூடாது. இப்போ எனக்கு அடுத்த உடனே ஃபோக்கஸ் மாம்பழம் இருக்கும், இப்போ மாம்பழத்தையும் கொட்டையை சாப்பிட சொல்லுவானோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளவு க்ளீன். அதே மாதிரி வீட்டில் ஏசி இருக்கும், ஃபேன் இருக்கும். ஆனால் ஃபேன் போட மாட்டான், ஏசி போட மாட்டான். இயற்கையோடு ஒன்றி வாழணும், அந்த இயற்கைக்குள்ளே தான் நம்ம இருக்கணுமா. இவன் வீட்டுக்குள்ளே போகிறது ஆவலாகவும் இருக்கும், அதே நேரம் ஒரு பயமாகவும் இருக்கும். அப்போது அப்படி பார்த்த ஒரு நண்பன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். 3 பிள்ளைகள். நான் கை குழந்தையாக பார்த்த பொண்ணு இன்றைக்கி வந்து மேடையில் பேசும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கு இடையில அந்த கை குழந்தையா இருக்குல்ல, சரி ஒய்ஃபு வந்தப்புறம் வந்து இவன் மாற்றிட்டானா அல்ல அவங்க இவங்களை மாற்றிட்டாங்களான்னு பார்க்கணுன்னு ஒரு தடவை நான் போயிருந்தேன். குழந்தை பிறந்த போது அவன் வீட்டுக்கு போயிருந்தேன். அது அதே க்ளீனில் இருக்குது. அவங்களும் வந்து பேசும்போதே வந்து ரொம்ப க்ளீனாக நின்று அவங்க பேசுகிற விதங்கள், அவங்க ஆக்சுவலி வீட்டுக்குள்ளே வந்தால் செருப்பு நம்ம வெளியில் செருப்பு கழட்டிட்டு உள்ளே வந்தோம்னா, மாமா ஒரு நிமிஷம் நேரம் பாத்ரூம் போ, காலை கழுவிட்டு வா, அதுக்கு ஒரு டவல் எடுத்து தொடச்சி அப்படி தான் உள்ளே கூப்பிடுவான். அந்த மாதிரி ஒரு ரொம்ப சுத்தமான ஆள். அவன் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்பான். அவன் இப்போ வரையும் நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 25 வருஷமான நண்பன். இப்போ ஃபோன் பண்ணாலும் இப்போ இதுக்கு வந்து முந்தானத்தை ஃபோன் பண்ணுறான். அப்புறம் என்ன கண்ணு நல்லா இருக்கியா, தங்கச்சி எப்படி இருக்குது, பாப்பா எப்படி இருக்கா, அப்புறம் வேற அப்படின்னு. என்ன கண்ணு வாழ்க்கையில் சம்பாதிக்கிறத விட குழந்தைகளை நிறைய நம்மளோட விஷயமே குழந்தைகளை பெற்றுக்கிறது தான் அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவான். அவனோட எப்போ பேசினாலும் யார்கிட்ட வேணாலும் பேசினாலும் அவர் வந்து அவர் டீச்சராகவே இருப்பார். அப்படிப்பட்ட நண்பன். எனக்கு அவனுக்குமான ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இப்போ நான் ஷூட் எனக்கு இப்போது நான் அதை விட்டுட்டு டேரக்டர்கிட்ட ஒரு 2 மணி நேரம் பர்மிஷன் கேட்டு வந்ததுக்கு ஒரே காரணம் என்னென்னா, நான் அவன் வீட்டுக்குள்ளே போய் தான் ஹீரோவானேன். ஏன்னா அவனை நான் சந்திக்கிறதுக்காக அவனுடைய வீட்டுக்கு நான் போனேன். அங்கே பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ், சினிமா ஆஃபீஸ், அங்கே ஒரு இயக்குனர் வந்து தொட்டுப்பாரு பேரரசாருடைய அசிஸ்டண்ட் நந்து வந்து அங்கே இருக்கார். என்னை ஆல்ரெடி அவர் ஒரு படம் வேறு ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. அப்போ நான் அவரை பார்த்துருக்கேன். இன்னும் இங்கே அப்படின்னு. இல்லை சார் என் ஃப்ரெண்டு வீடு மேலே அப்படின்னு. அப்படியா, சரி நீங்கள் ஈவினிங் ஃப்ரீயா அப்படின்னு கூப்பிட்டாரு. ஃப்ரீ தான் வாங்க அப்படின்னு சொல்லி என் பேசி என்னை ஸ்கிரிப்டை கொடுத்தாரு. நான் ஹீரோவாக அறிமுகமானதே வந்து இவன் வீட்டில் இருந்தான். அதனால் எனக்கு வந்து அது ஓரி வந்து ரொம்ப நெருக்கமான ஒருத்தன். அதனால எனக்கு வந்து அவனுடைய நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னுடைய பங்களிப்பு இருக்கணும், என்னுடைய ப்ரெசன்ஸ் இருக்கணுங்கிறது தான் என்ன. அதனால தான் அவனுடைய திருமணத்துக்கு நான் ஷூட் பண்ணும்போதும் அங்கே போனேன். இதுக்கு நான் எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் முதல் நாள் கேட்கும் போதே வந்து சார் காலைல ஒரு 2 மணி நேரம் பர்மிஷன் அவர்கிட்ட நான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் அதனால் நான் வந்து அவன் நான் போனால் போதும் எனக்கு. ஏன் அது அவன் இல்லைனாலும் அவன் வருத்தப்பட மாட்டான். ஆனால் எனக்கு ஒரு ஆசை, நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன்னா என்னமோ தெரியல, நம்ம சொல்லுவோம்ல, ஒரு நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயம்னா கோயிலுக்கு போயிட்டு போ அப்படிங்கிற மாதிரி, நல்ல விஷயம் நடக்கிறன்னா ஒரு நல்லவனை பார்த்துட்டு போ அப்படிங்கிற, அப்படி ஒரு நல்லவன் தான் நான் பார்க்குற ஓரி. அதனால் இந்த படம் கண்டிப்பாக அவனுக்கு ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு ஒரு அதாவது படம் பேர் இவ்வளோ வாங்கிருச்சு, பேர் மட்டும் வாங்கிடக்கூடாது, பணமும் சேர்த்து வாங்கிடணும். அதுதான் என்னோடய ஆசை, அது நிறைவேறும்னு நினைக்கிறேன். அப்புறம் இயக்குனர் சரண் வந்து எங்கள் வீட்டிலேருந்து வந்த மாதிரி தான். ஏன்னா என்னுடைய முதல் தயாரிப்பான குற்றமே தண்டனையில் மணிகண்டனுடைய அசிஸ்டண்ட். கிட்டத்தட்ட அந்த படம் ஒரு வருஷம் ஆகும்போது என்னுடைய அலுவலகத்திலே இருந்து வந்த ஒரு பையன். எனக்கு திடீர்னு அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சரணை சந்திக்கவே இல்லை. திடீர்னு இவன் எனக்கு ஓரி வந்து சொல்கிறான், அப்படி ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கேன், நீ பார்க்குறியா அப்படின்னா, நான் உனக்கு ட்ரெய்லர் இது அனுப்புகிறேன்னு. அப்படி வந்து எனக்கு சரண் வந்து பார்க்க, நீ என்ன பண்ண? நான் தான் சார் இந்த படத்தோட டைரக்டர் அப்படின்னா. எனக்கு இந்த ட்ரெய்லர் பார்த்தேன், பாடல் பார்த்தேன், இந்த கதையை பற்றி ஒரு அனுபவம் இருக்குது. நான் அந்த படத்தை விட்டுட்டு எனக்கு விருதுகள் போயிடுச்சு, இவன் அவன் என்ன எடுப்பான்னு எனக்கும் தெரியும், இவன் என்னோடய டேஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியும். அதை தாண்டி இந்த படம் படமாக்கப்பட்ட விதத்திற்கு அங்கே பட்ட சிரமங்கள் இவங்க நான் அது எனக்கு சொல்ல எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் ஆக்சுவலாக பிரபு சாலமன் சார் வந்து படம் முதல்ல பண்ணும்போது நம்ம இப்படி போகலாம் அப்படி போகலாம், சில ஐடியா கிடைக்கும், நம்ம பயம் வந்துடும். ஐயோ எதுவுமே இல்லாமல் நம்ம எப்படி. ஏன்னா முதல்ல எனக்கு மைனா போகும்போது இந்த இங்கே தான் தங்க போகிறோன்னு பார்த்தா ஒரு பாலடைஞ்ச ஹோட்டல், அது ஒன்றுமே இல்லை. அதை வந்து இது நம்ம ஒரு பெட்டு போட்டுக்கலாம், இங்கே தங்கிக்கலாம். நானும் தம்பி என்ன இப்படி பார்க்குறோம். லொக்கேஷன் பார்க்கும்போது நம்ம போயிட்டோம், ரெண்டு பேரும் இங்கே தான் தங்க போகிறோமா? ஏன்னா அது கரப்பாம்பூச்சி ஓடுது அப்படி ஓடுது, ஏன்னா வேறு வழியெல்லாம் அங்கே இருந்து தான் பண்ணணும். சரி இப்படி தான் நினச்சா. ஆனால் எங்களுக்கு சௌரியம்லாம் நடந்தது. எங்களுக்கு சௌரியமாக நிறைய விஷயங்கள் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. நான் இப்போ இவங்க சொல்கிற அளவுக்குலாம் கஷ்டமே படலை, நான் கூடவே பார்த்தேன். ஆனால் இந்த படத்திற்கு வந்து அவங்க பட்ட கஷ்டங்களை சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது. எனக்கு அதையே இவங்க வச்சுருக்காங்களான்னு தெரியல, அது மேக்கிங் வீடியோ, அதுவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் இப்போ மன்னிச்சிருங்க, எனக்கு ஷூட்டிங் இருக்குது, அதனால் நான் கிளம்புறேன். நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. Thank you, thank you sir.
போயிருந்தோம். மேலே போனோம். சீனியர் உள்ள கூத்துப்பட்ட நடிகன்னு சொல்லி கூப்பிட்டு பேச வச்சாங்க. பார்த்துட்டு முதல்ல எடுத்துமே சொல்லிட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறம் கொஞ்சம் நல்லா இருக்கீங்க, எனக்கு வந்து நிறம் வந்து தமிழ்நாட்டுடைய தெற்கு பக்கம் இருக்கிற மாதிரி நிறம் வேணும், வேறு யாராவது இருந்தால் சொல்லுங்க. கீழே வந்து நானும் விதார்த்தும், எனக்கு அவ்வளோ நட்பு கிடையாது விஜய் சேதுபதி கிட்ட. விதார்த்து மாமா இப்படி இங்கே ஆஃபீஸ் இருக்குது, நீ வந்து பாருன்னு சொன்னாங்க. அதுக்கு மேலே பார்த்துருக்கலாம், அந்த படம் பண்ணியிருக்கலாம். தென்மேற்கு பருவக்காட்டுன்னு நினைக்கிறேன் அவருடைய முதல் படம். இது ஒரு சம்பவம் நடந்தது உங்களுக்காக. நன்றி.
அவர் மணிவண்ணன் சார்கிட்ட என்னை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி சேர்த்து விட்டார். அப்போது யார் நீ என்னன்னா, நம்ம திரைப்பட கல்லூரி படிச்சிருக்கேன். அப்படியா சரி பார்க்கலான்னாரு. ஒரு 2 மாதம் கழிச்சு சொன்னார், சரி ஒரு நாள் நம்ம படத்துக்கு போகலான்னு என்னை கூப்பிட்டு போனார். 1985 அது ஜூன் நினைக்கிறேன், ஜூன் மாதம் மே ஜூன் தான் நினைக்கிறேன். அப்போ கூப்பிட்டு போகும்போது பார்த்தா முதல் மரியாதை திரைப்படம். பார்த்துட்டு அவர், நான் வந்து வடபழனியில் இறங்கணும், அங்கேருந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறது வடபழனியில் இறங்கணும். குட்லக் தேட்டர் படம் பார்த்து ஏற்றி வந்துட்டு இருந்தார். வரும்போது படம் எப்படிலாம் இருக்குன்னு கேட்டே இருந்தார். படம் நல்லா இருக்குன்னு சொன்னோடனே அந்த அம்பேத்கர் சிலைன்னா படம் கார் வந்துட்டு இருந்தது. கார் நிறுத்திட்டார். இது படம் நல்லா இருக்கா அப்படின்னாரு. ஆமாம் சார் படம் ரொம்ப நல்லா இருக்கு சார். யோ கார் விட்டாருங்க என்ன, நீங்களாம் எப்படியா டைரக்டர் ஆகுது, இதெல்லாம் ஒரு படம், இந்த படம் நல்லா இருக்கும் வேற சொல்கிறேன். எப்படி இல்லை சார் நல்லா இருக்குன்னு சொன்னேன். இந்த படம்லாம் ஐயோ ஒரே போர் அடிக்குது, கிழவன் கிழவி காதில் யாரையா பார்க்கறது இதெல்லாம் அப்படின்னாரு. இல்லை சார் படம் நல்லா இருக்கு. அப்படியா ஒன்று பண்ணு, படம் ரிலீஸ் ஆகட்டும், படம் ஓடுனா நீ எங்கிட்ட வா, ஓடலன்னா அப்படியே போயிடு அப்படின்ட்டார். படம் வந்து 2 மாதம் கழிச்சு தான் ரிலீஸ் ஆச்சு. அது வந்து நான் பார்த்து 2 மாதம் கழிச்சு. நான் டெய்லி கோயிலுக்கு போகிறது எப்படியாவது இந்த படம் ஓடிடணும் அப்படின்னு டெய்லி கடவுளை ப்ரே பண்ணுவேன். என்னோட பிரார்த்தனையோ இல்லை உண்மையாக படத்தோட இதுவோ வந்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஒரு ஒரு 3-4 நாள் கழிச்சு உடனே என்னை வர சொன்னார். அவரே வர சொன்னார். வர சொல்லி, யோ வாயா எப்படின்னு அந்த படம் உனக்கு பிடிச்சதுன்னு நான் சொன்னேன். சார் இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து பாரதி ராஜா தெரியும். அவர் என்ன சொல்றாரு, அவர் எங்கள் டைரக்டர் கதையை எடுத்திருக்காரு அவர் அப்படிங்கிறார். எனக்கு பாரதி ராஜா சார் தெரியாது, அவர் குடும்ப வாழ்க்கையோ அவரை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது, ஒரு டைரக்டர் தான் தெரியும். ஆனால் நான் படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அது அப்படியே வந்து என்னை மிஸ்மரைஸ் பண்ணிடுச்சு, உள்ளத்தை உருக்குது சார் அந்த படம். 4-5 இடத்துல நான் அழுதுட்டேன் சார் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து யூத்ஃபுல்லாக வேறு படம் இருக்குது, சாங்ஸ் வேறு இதுவாக இருக்குன்னு சொன்னேன். சரி, நான் அதுக்கப்புறம் பார்த்துட்டேன். அப்புறம் 40 வருஷம் கழிச்சு நான் அந்த படத்தை நேற்று பார்க்குறேன் மறுபடியும். அப்போ தான் முதல்ல பார்த்தா, நேற்று ரெண்டாவது படம். நாங்கள் ஒரு 1000 ஸ்டூடெண்ட்ஸ் அதில் வந்து எல்லாமே வந்து விஸ்காம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு எல்லாம் 18 19 வயசு. நான் எப்படி ரசித்தனோ அதே மாதிரி நேற்று பசங்க ரசிக்கிறாங்க. அந்த பூங்காத்துன்னு படம் ஆரம்பித்த உடனே ஒரே விசில் விசில் விசில். நான் பார்த்தேன், என்னடா பசங்க மாறிட்டாங்க, இப்போ சினிமா வேற சினிமாவாக இருக்குங்கிறாங்களேன்னா, நான் ரசித்த அதே இடத்துல பசங்களோட கரகோஷம் அப்படி இருக்குது. அப்போ வந்து திரைப்படங்கள் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வந்து இங்கே வந்து வேற ஒரு கலர் இருக்குது. இது படம் எப்படி ஆச்சு, பேன் இண்டியாக்கா அது மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி ஆயிடுச்சு, அது மாதிரி எதுவுமே இல்லை. எமோஷ்னலுங்கிறது வந்து அன்னைக்கும் அப்படியே தான் இருந்தது, இன்றைக்கும் அப்படியே தான் இருக்குது. அப்போது இந்த திரைப்படத்தை பார்க்கும் நேற்று நான் டைரக்டராக அந்த படத்தை பார்க்குறேன். ஏன் இந்த படம் பிடிச்சிருக்கு, எப்படி இந்த படம் இன்வால்வ் ஆச்சு சார்? அந்த படத்தில் வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை சம்மந்தப்பட்ட எல்லாரும் எனக்கு நெருங்கிய நண்பர்கள். பாரதி ராஜா சார் என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர், ஆர் செல்வராஜ் மிக மிக நெருங்கிய நண்பர், அப்புறம் சிவா சாரோட ஒரு படம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அப்புறம் பழக்கமாக போகும்போது அவருக்கு பார்த்துருப்பேன். அவர் சும்மா சொன்னார் ஒரு தடவை, ஐயோ என்ன சார், யோ உங்கள் டைரக்டரு நடிக்க சொல்லவே இல்லையா, நட நட நடன்னு சொல்லிட்டே இருப்பான் அவன் அப்படின்னாரு. அப்போ நேற்று பார்க்கும்போது அவரோட சலிப்பில் வந்து ஒன்று பார்த்தேன். அதில் சிவாஜி சார் 60% நடந்துகிட்டே இருக்காங்க. வேகமாக நடக்கிறார், மெதுவாக நடக்கிறார், சோகமாக நடக்கிறார், சந்தோஷமாக நடக்கிறார், லெஃப்டில் திரும்புறாரு, ரைட்டில் திரும்புறாரு. அவர் சொன்னது ஒரு உண்மை இருந்தது. என்னன்னா, எதுக்கு திரும்ப சொல்றானே எனக்கு தெரியாது. இல்லை சார் சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பண்ணணும், டேய் எதுக்குடா திரும்பணும், இல்லை நீங்கள் பாருங்க, இங்கே பாருங்கண்ணே, எதுக்குப்பா நடக்கணும், இல்லை கொஞ்சம் வேகமாக நடங்க, வேகமாக நடங்க. அப்புறம் வந்து உடனே அண்ணனை கூப்பிடு, அண்ணனை கூப்பிடு, என்ன சார் அண்ணா அண்ணன் வாங்க வாங்க இங்கே நடங்க, சன்செட் ஆகும் சன்செட். ஐயோ எதுக்குடா நடக்கணும், யாரை பார்க்கணும், அம்மா பார்க்குறேன்னா பொண்டாட்டியை பார்க்குறேன்னா அப்பாட்டியை பார்க்குறேன்னா எதுவுமே சொல்ல மாட்டாயா. ஆனால் படத்தை பார்க்கும்போது அது நான் நேற்று நான் வந்து அதை ஒரு அனலிஸ்டாக ஒரு டைரக்டராக படம் பார்க்குறேன். அதில் ஒரு கதையுமே இல்லைங்க. ஆனால் கதை ஃபுல்லாக வந்து இயக்குனரோட மண்டையில தான் இருந்திருக்கு. அப்போது அதை வந்து ஒரு சிற்பம் மாதிரி அழகாக செதுக்காரு. அதாவது வந்து பாரதிராஜா சார் மட்டும் இல்லை, சாரி சிவாஜி கணேசன் சார் மட்டும் இல்லை, அது ராதாவில இருந்து நடித்த யாருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் சீன்ஸே இல்லை. அது ஒரு நான் அதுக்கப்புறம் அந்த இடத்த போய் பார்க்குறேன், அது மாதிரி ஒரு வில்லேஜே இல்லைங்க. நம்ம கற்பனையில் அவர் உருவாக்கிற ஒரு வில்லேஜே அங்கே இல்லை. ஒரு மரம் செடி 2-3 கூட்டு அந்த ஒரு ரோடு இருக்கு பாருங்க, அதுதான் அங்கே இருக்கு. அப்போ ஒரு கலைஞன்கிறவன் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமான படத்தை உருவாக்கியிருக்காருன்னா 100 கோடி ரூபாய் கொடுத்தா கூட அந்த படத்தை நீ யாராலும் எடுக்க முடியாது. அவ்வளோ பிரம்மாண்டமான படத்தை அவர் உருவாக்கி.
அப்போ ஒரு கலைஞன் தான் இங்கே வந்து மிகப்பெரியது. அந்த தன்மை வந்து இன்னைக்கு நான் சன்ராஜ் உங்ககிட்ட பார்க்கும்போது இருந்தது. நிச்சயமாக அந்த தைரியம், என் படம் நல்லா இருந்தால் எழுதுங்க, யார்கிட்டையும் அவர் கெஞ்சலை, என் படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுங்க, நல்லா இருந்தால் நல்லா இல்லை எழுதுங்க. அப்போ அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து நிச்சயமாக இயக்குனருக்கு உண்டான ஒரு கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு இருக்குது. அது நீங்கள் எங்கேருந்து வந்தீங்களோ அதுலேருந்து கொடுத்து வந்துருக்கலாம். ஆனாலும் அந்த தைரியத்தையும் அந்த உண்மையும் உங்கள்கிட்ட பாராட்டுறேன். அதுபோல்.
குழு புகைப்படத்தை தொடர்ந்து இசைத்தட்டானது வெளியிடப்படுகிறது.
அப்படியே இதோட ஒன்று எடுத்துடலாமா? அதோட ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டாங்களான்னு கேளு.
வீடியோ ஓகே நான் வீடியோ ஓகேவாண்ணா?
ஃபோட்டோ ஒன்று எடுத்துடலாமா? வீடியோ ஓகேவான்னு கேளு.
நான் வீடியோ ஓகேவா?
அண்ணா அண்ணா ஃபோன் மட்டும் இருக்குங்கண்ணா கீழே. சார் இங்கே பாருங்கள் சார், ஃபோட்டோ மட்டும்.
அப்படி எடுக்கிறீங்களா? அப்படியே சார் இங்கே பாருங்க சார்.
ஆ ஓகே, ஆ எடுத்து.
Okay sir.